தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். நவம்பர் இருபத்தி நான்கு திங்கட்கிழமை சரியாக மதியம் இரண்டு மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. தமிழகம் மற்றும் புதுவையில் கடந்த சில தினங்களாக மழைப்பொழிவை ஏற்படுத்தி வந்த குமரிக்கடல் பகுதிகளில் நிலவ நிலவி வந்த இந்த காற்று சுழற்சி இப்போ என்ன நிலையில் இருக்குது, வரக்கூடிய மணி நேரங்களில் எந்த மாதிரியான ஒரு வானிலை அமைப்பு, சென்யாரின் உருவாக்கம் எப்படி, அதனுடைய தாக்கம் எங்கே இருக்குது, அதனுடைய நகர்வு, இது இதற்கு இதற்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான ஒரு எதிர்வினை ஆற்றக்கூடிய உயரழுத்தங்கள் எந்த மாதிரி அப்படின்றத மட்டும் இந்த அறிக்கையில் பார்க்குறோம். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சுவாரஸ்யமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இப்போ தற்பொழுது கொடுக்கக்கூடிய இந்த மழைப்பொழிவானது படிப்படியாக வட மாவட்டங்கள், அதாவது வட மாவட்டங்களில் பெரிதளவிற்கு மழைப்பொழிவு அங்கே கொடுக்கல, சில இடங்களில் மட்டும் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவு. புதுச்சேரிக்கு தெற்கே பகுதிகளாக இருக்கக்கூடிய பகுதிகளில் கனமாக மழைப்பொழிவு ஆங்காங்கே அமைப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட உள் மாவட்டங்கள் எடுத்துக்கொண்டால் ஈரோடு மாவட்டங்கள் தொடங்கி மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி இது சொல்கிறது, அங்கிருந்து ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லேயும் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து வந்த மழைப்பொழிவு தற்பொழுது படிப்படியாக இப்போ காலை வேளையும் சரி மதிய வேளைக்கு வரைக்குமே ஆங்காங்கே கொடுத்தாலும் படிப்படியாக இந்த நிகழ்வானது இப்போ எங்கே இலங்கைக்கு தெற்கு புறமாக நீடிக்கக்கூடிய.